வணக்கம். கருட புராண பகுதியோட 42வது பகுதியை தான் பார்க்க போகிறோம். மோட்சமும் சொர்க்கமும் ஒன்றா இல்லது வெவ்வேறா? என்னென்ன கர்மம் செய்தால் புண்ணிய லோகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மோட்சமும் சொர்க்கமும் ஒன்றா இல்லை வேறு வேறையான்றனா, ஒருவருக்கு மோட்சமும் சொர்க்கமும் எந்த விதம் கிடைக்கும், அதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மோட்சம் என்பது ஒருத்தவங்க எந்த விதமான பிறவியும் எடுக்காமல் அல்லது பிறவி நிலைகளில் இருந்து முழுவதுமாக சுதந்திரம் அடைவது. சுருங்க சொல்ல போனால் மீண்டும் ஜனனம், அதாவது பிறவி எடுக்காமல் இருப்பது மோட்சம். சொர்க்கம் என்பது பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் நல்ல செயல்கள் செய்கிறதுனால ஏற்படும் புண்ணிய பலன்களை கொண்டு அவர் அடைகின்ற இன்ப வீடு. தேவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகங்களில் இன்புற்று இருக்கும் பேருதான் சொர்க்கம் ஆகும். அடுத்தபடியாக என்னென்ன கர்மம் செய்தால் புண்ணிய லோகத்தை அடைய முடியும்? ஸ்ரீரங்கம், காசி, குருட்சேத்திரம், பிருகுசேத்திரம், பிரபாச தீர்த்தம், காஞ்சி, திரிபுஷ்கரம் மற்றும் புதேஸ்வரம் ஆகிய புண்ணிய ஸ்தலங்களில் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. வடமதுரை, காசி, அயோத்தி, மாயாபுரி, காஞ்சி, அவந்திகா மற்றும் துவாரகை போன்ற சந்த ஸ்தலங்களில் ஏதாவது ஒன்றில் இறப்பவங்களாக இருந்தால் அவங்க வைகுண்டத்தை அடைவாங்க. சந்நியாச ஆசிரமத்தை அமைத்து அதை ஒழுக்கத்துடன் கடைபிடிப்பவர்களும் என் மீது, அதாவது ஸ்ரீமத் நாராயணன் மீது பக்தி கொண்டவர்களும் உயிர் அவர் பிரியும் பொழுது என்னுடைய நாமங்களை உச்சரித்து, அதாவது ஸ்ரீமத் நாராயணனின் நாமங்களை உச்சரிப்பவர்களும் பேரின்ப வீட்டை அடைவார்கள். துளசியை பயிர் செய்து கோவிலுக்கு கொடுப்பவர் மற்றும் துளசிக்கு நீர் பாய்ச்சுகின்றவர்களின் பாவங்கள் யாவும் நீங்கி மேலோகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பசு, குழந்தைகள், பெண்கள் மற்றும் வேதம் உணர்ந்த அறிவில் சிறந்த சான்றோர்கள் ஆகியோரை ஆபத்து ஏற்படும் காலங்களில் தன்னை பற்றி கவலைப்படாமல் சுயநல நோக்கம் எதுவும் இல்லாமல் அவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் இறுதியில் சொர்க்கலோகத்தை தேவர்களால் வரவேற்கப்பட்டு இன்பமாக இருப்பார்கள். பசு, ஆடை மற்றும் பூமி ஆகியவற்றை தானம் கொடுப்பவர்களும் கிணறு மற்றும் குளம் போன்ற நீர்நிலையங்களை பழுது பார்த்தவர்களும் ஏற்படுத்தியவர்களும் கோவில்கள் எழுப்பியவர்களும் அதில் உள்ள பழுதுகளை நீக்கி புதுப்பித்தவர்களும் புண்ணியம் செய்தவர் ஆவர். இவர்கள் செய்த இந்த செயலினால் உருவான புண்ணியத்தால் விஷ்ணுலோகத்தை அடைந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காளை கன்றினை தானம் செய்தவரும் தர்பை புல்லால் வீடு கட்டி மனை தானம் கொடுத்தவர்களும் விருஷோத்சர்க்கம் செய்தவர்களும் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது உறுதி. நன்றி.